ஓம் சக்தி. அம்மா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, நான் உன்னுடைய அருவமா தொடர்புல இருப்பேன்னு எதை சொல்லியிருக்காங்கன்னா, இந்த உயிர்ப்பு நூல், இந்த கலச நூல் இருக்கு இல்லையா, இந்த நூல் வந்து நம்ம கையில இருக்கிறது வந்து எப்படி அம்மா சொல்லியிருக்காங்கன்னா, ஒரு சக்திக்கு நான் உன்னுடன் அருவமாக தொடர்பில் உள்ளேன். அப்ப அம்மா நம்மளோட தொடர்புல இருக்கணுமா வேணாமா? இந்த நூல் மூலமா அம்மா வந்து நம்ம கூட வந்து அருவமா தொடர்புல இருக்காங்க இருக்கேன்னு சொல்லியிருக்காங்களாம். அந்த நூல் நமக்கு எப்படி கிடைக்கும்? ஒரு யாக குண்டத்துல உட்கார்ந்து வேள்வி செஞ்சாதான் அந்த சுத்தி இருக்கிற அந்த வேள்வி நூலை நம்ம கையில கட்டிக்கலாம். அது மாதிரி இந்த கலச விளக்கு அந்த கலசம் வாங்கினா அந்த கலசத்துல இருக்க நூலை நம்ம என்ன பண்ணலாம், கையில கட்டிக்கலாம். அது நமக்கு உரியது. நம்ம பதிவு பண்ணி வாங்குறப்ப நமக்கு அந்த முழுமையான பலன் கிடைக்கும். அம்மாவுடைய தொடர்பு நம்ம கூட எப்போ எப்படி இருக்கும், அருவமா நம்ம கூட அம்மா இருக்கிறத வந்து நம்ம ஆணித்தனமா உணர்ற சக்தி. அதை வந்து அனுபவத்துல உங்களுக்கு எல்லாம் சொல்றோம். அதனால அவசியமா இந்த சித்ரா பௌர்ணமி வேள்வி, கலசங்கள், விளக்குகள், வேள்விகள் அம்மா கொடுத்திருக்கிற அந்த வாய்ப்பை நம்ம பரிபூர்ணமா பயன்படுத்திப்போம். அத்தனையும் நம்முடைய இம்மைக்கும் மறுமைக்கும் அத்தனை அத்தனை பலன்களை நம்மளால நினைச்சு கூட பார்க்க முடியாத அளவுக்கு பலன்களையும் பாதுகாப்பையும் நமக்கு வழங்கக்கூடியவை.